இன்று முற்பகல் ஒன்பது மணியளவில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிப்பதற்காக சென்றிருந்த முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கைது செய்யப்பட்டதுடன் பகல் பன்னிரண்டு ஐம்பத்தைந்து அளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு மருத்துவ காப்புறுதி முறைமை ஒன்றை நேரடியாக இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்திடம் பெற்றுக்கொள்ளாமல் தரகு நிறுவனத்தை தொடர்புபடுத்திக் கொண்டதன் மூலம் சந்தேக நபர் அரசாங்கத்திற்கு நாற்பத்தேழு லட்சம் ரூபாவுக்கு மேல் நட்டத்தை ஏற்படுத்தியதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பில் ஆஜரான தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் காமினி அபேசிங்க தெரிவித்தார்.
இந்த சந்தேக நபரால் பெயரிடப்பட்டமை இன்சூரன்ஸ் புரோக்கர்ஸ் என்ற தரகு நிறுவனம் ஊடாக குறித்த காப்புறுதியை பெற்றுக்கொள்வதற்கு இவர் இலங்கை சுற்றுலா அதிகார சபையின் அப்போதைய தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகத்துக்கு அழுத்தம் பிரயோகித்தார். கோவிட் நெருக்கடி காலத்தில் குவைத்தில் சிக்கியிருந்த இளைஞர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வரும் கோவிட் நெருக்கடி காலத்தில் குவைத்தில் சிக்கியிருந்த இளைஞர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வரும் சிஆர்சி என்ற செயற்திட்டத்துக்கு என்று தெரிவித்து இவர் அழுத்தம் பிரயோகித்து பத்து வீத தரகு பணத்தை மை இன்சூரன்ஸுக்கு வழங்குமாறு கூறியுள்ளார். நீதவான் அவர்களே, அத்தகைய செயற்திட்டம் ஒன்று இடம்பெற்றதாக தெரியவில்லை. அந்த செயற்திட்டம் போலியான ஒன்றாகும்.
பாரதூரமான குற்றங்களை இழைத்த குற்றவாளிகளுக்கு விதிக்கப்படுகின்ற பிணை நிபந்தனையின் கீழாவது தமது சேவை பெறுநரை விடுவிக்குமாறு சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா மன்றில் கோரிக்கை விடுத்தார்.
நீதவான் அவர்களே, கோவிட் நெருக்கடி காலத்தில் வெளிநாடுகளிலிருந்த இலங்கை பணியாளர்களை நாட்டுக்கு அழைத்து வருமாறு அவர்களது உறவினர்கள் கோவிட் குழுவிடம் வேண்டுகோள் விடுத்தனர். எனது சேவை பெறுநரும் இந்த கோவிட் குழுவில் இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் பணியாளர்களை நாட்டுக்கு அழைத்து வர விமானம் ஒன்றை வழங்குமாறு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தெரிவித்தது. எனினும் அதற்கு பணத்தை தேடிக்கொள்ளுமாறு அவர்கள் கூறினர். அந்த சந்தர்ப்பத்தில் பணத்தை திரட்டுவதற்கு பல்வேறு நிறுவனங்களோடு கலந்துரையாடப்பட்டது. எனினும் பொருளாதார நெருக்கடி காரணமாக எந்த நிறுவனமும் பணம் வழங்க விருப்பம் தெரிவிக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலேயே எனது சேவை பெறுநர் my insurance brokers நிறுவனம் தொடர்பில் கூறியுள்ளார். நீதவான் அவர்களே, அந்த பணத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. குறித்த புரோக்கர் நிறுவனம் பணத்தை பெற்று பணியாளர்களை அழைத்து வருவதற்காக சுற்றுலா அதிகார சபைக்கு வழங்கியது.
பிரசன்ன ரணதுங்கவால் வழமை போன்று உணவை உட்கொள்ள முடியாது எனவும் நான்கு மணித்தியாலங்களுக்கு ஒருமுறை அவர் சிறிதளவு உணவை உட்கொள்ள வேண்டும் எனவும் சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் லத்வாஹெட்டி நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
நீதவான் அவர்களே, எனது சேவை பெறுநர் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதால் அவரால் வழமை போன்று சாப்பிட முடியாது. நான்கு மணித்தியாலங்களுக்கு ஒரு தடவை சிறிதளவு உணவை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டும். மருத்துவ பரிந்துரைக்கு அமைய அதில் புரோட்டீன் பவுடரை கலக்க வேண்டும். நீதவான் அவர்களே, இவரது உணவில் குறித்தளவு புரோட்டீன் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர் கோமா நிலைமையை அடையலாம். இதன் மூலம் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் கூட ஏற்படலாம்.
இந்த விடயங்களை கவனத்தில் கொண்ட பிரதம நீதவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். வழக்கு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இவர்கள் இந்த நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட்டாலும் நீதிமன்றம் சுயாதீனமாக உள்ளது. நீதிமன்றம் தொடர்பில் எமக்கு நம்பிக்கை உள்ளது.